நீங்க உங்க மைண்டை நோட்டீஸ் பண்ணும்போது எல்லாம் வேற வேற தாட்ஸ் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். நீங்க பிரசன்ட் மைண்ட்ல இருந்துட்டு வேற எதையோ திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல இந்த மாதிரி திங்க் பண்றத ஒரு நோயின்னு சொல்லி சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. ஒரு நாள்ல 80 to 90% of the thoughts வந்து பாஸ்டையோ இல்ல ஃபியூச்சரை பத்தியோ திங்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, அது மோஸ்டா அது லேட்டரா உங்க எனர்ஜியை ட்ரெயின் பண்ணிடும். இந்த மாதிரியான திங்கிங்கை உங்களால நிறுத்தவே முடியாது, ரொம்பவே அடிக்டடா ஆயிருவீங்க. ஆனா இதுக்கு ஒரு வழி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நீங்க உங்க தாட்ஸ் இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது. நம்மள நிறைய பேர் லைஃப ஆட்டோ பைலட் மோட்ல வச்சிருப்போம். நம்ம மைண்ட் கூடயே எப்பவுமே பேசிட்டே இருக்கும். கடைசியில அதுவாவே லைஃபை லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கும். ஸோ ஒன்ஸ் உங்க மைண்டை உங்க கிட்ட இருந்து செப்பரேட் பண்ணீங்கன்னா உங்களால பிரசன்ட்ல பாக்குற கேட்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட், உங்க ஈகோ தாட்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது. உங்க ஈகோ தாட்ஸ் நீங்க இல்ல, அதே மாதிரி உங்க ஈகோவும் நீங்க இல்ல. நீங்களாவே செல்ஃபா ஒரு விஷயத்த திங்க் பண்ணீங்க அப்படின்னா, லைக் உங்க ஜாப் ஆர் உங்க ரிலேஷன்ஷிப் பத்தி, அதுதான் நீங்க. அந்த விஷயம் ஃபீலிங்ஸ்க்கும் பொருந்தும். அது உங்க பாடி எப்படி உங்க தாட்ஸுக்கு ரியாக்ட் பண்றது தான். நீங்க சேடா இருக்கீங்கன்னா உண்மையாவே நீங்க சேடா இல்ல, உங்க உடம்பு தான் அந்த சேட் ஃபீலிங்கை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நாள்லாம் இருக்காது, ஃபியூ டேஸ்லயே சரியாயிடும். இப்போ உங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் மேட்டர்ஸ். நம்ம லைஃப்ல நிறைய ப்ராப்ளம் நம்ம பாஸ்ட் ஆர் ஃபியூச்சரை பத்தி திங்க் பண்றதுனால தான் வருது. உங்க பாஸ்ட் முடிஞ்சு போயாச்சு அண்ட் உங்க ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்க இப்போ பிரசன்ட்ல என்ன பண்றீங்களோ அதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியற அந்த பிரசன்ட்டை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே சரியாயிரும். ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதுலே நீங்க இப்போ லைஃப்ல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்கன்னு தெரிஞ்சிரும்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் பேடா இல்ல குட்டா அப்படிங்கிறது எப்படி அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்றீங்கன்னு சொல்லி தான் இருக்கு. லாஸ்டா சரண்டர் அப்படிங்கிறது கிவ் அப் பண்றது இல்ல, கோ த்ரூ பண்ணிட்டு இருக்க விஷயத்துல விட்டு போறது. பிரசன்ட்ல மட்டும் லிவ் பண்றது மூலமா எல்லா நெகட்டிவிட்டியில இருந்து உங்களால ஃப்ரீ பண்ணிக்க முடியும். ஸோ that மன அமைதி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லி தோணுச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.